இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கும் இலவச வேலைவாய்ப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, கோவையில் உள்ள தங்க நகை தயாரிக்கும் ஜுவல்லரி ஷாப்பில் வேலை செய்வதற்கான ஆட்கள் தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனத்தில் பார்த்தீங்கன்னா, ஒரு நல்ல சம்பளம், நல்ல பெனிஃபிட்டோட வேலைவாய்ப்பு கொடுத்துருக்காங்க. விருப்பம் இருக்கவங்க இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த நிறுவனத்தில் எவ்வளோ வேக்கன்சிஸ் இருக்குது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, 200க்கும் மேற்பட்ட நபர்கள் இந்த வேலைக்கு தேவைப்படுது. இந்த வேலைக்கான ஜெண்டரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, ஆண்கள் மற்றும் பெண்கள் இருபாலருமே இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைக்கான கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு, ஐடிஐ, டிப்ளமோ, பிஇ மற்றும் எனி டிகிரி முடித்தவங்க இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வேலையை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எந்த விதமான முன் அனுபவமும் அவசியம் இல்லை அப்படின்றத கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஃப்ரெஷர் கேண்டிடேட்டாக இருந்தாலும் பரவாயில்ல, இந்த வேலைக்கு உங்களால் முயற்சிக்க முடியும். இந்த வேலைக்கான பெனிஃபிட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, தங்குமிடம் மற்றும் மெஸ் வசதியும் இந்த நிறுவனத்தில் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனத்தில் சம்பளம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, 8 ஹவர்ஸ் டியூட்டிக்கான சம்பளம் எவ்வளோ, 12 ஹவர்ஸ் டியூட்டிக்கான சம்பளம் என்ன அப்படின்றத இவங்க கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனத்தில் நம்ம 8 ஹவர்ஸ் ஒர்க் பண்ணால் நமக்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா 12,000 ரூபாய் இருக்கும். இதுவே இந்த நிறுவனத்தில் நம்ம 12 மணி நேரம் வேலை செய்கிறோன்னா 16,000லேருந்து 17,000 வரைக்கும் நமக்கான மாத சம்பளம் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. நீங்கள் வெளியூர் நபர்களாக இருந்தீங்கன்னா இந்த வேலைக்கு உங்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படும் அப்படின்றதையும் கொடுக்கப்பட்டிருக்கு. உங்களுக்கான வேலைவாய்ப்பு எங்கே இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் கோவை மாவட்டத்தில் தான் உங்களுக்கான வேலைவாய்ப்புகள் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான முழு தகவலை நீங்கள் தெரிஞ்சிக்க கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அந்த நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு இந்த வேலைக்கான முழு தகவலை நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அந்த வேலைவாய்ப்பு பார்த்தீங்கன்னா முற்றிலும் இலவசமான வேலைவாய்ப்பு. நீங்கள் யாருக்குமே எந்த இடத்துலையும் பணம் கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இந்த வேலைவாய்ப்பு தகவலை உங்களுக்கு தெரிந்த வேலை தேடுபவர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்முடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்லையும் ஜாயின் பண்ணிக்கங்க. அதற்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். Thank you friends.